உங்க ராசி இதுல எதுன்னு தொடுங்க. நீங்க எப்படிப்பட்ட மனைவியா இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஜோதிடத்துல இந்த ஆறு ராசி பெண்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே சிறந்த வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படிங்கிற அதிர்ஷ்டம் இல்லை. சிலருக்கு மனைவிகள் வந்து வரமா இருப்பாங்க, சிலருக்கு மனைவியே சாபமாகவும் இருப்பாங்க. ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட மனைவி கிடைக்கணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுல அவங்க ராசி வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இந்த பதிவுல பெண்களின் ராசி அடிப்படையில அவர்கள் எப்படிப்பட்ட மனைவியாக இருப்பார்கள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ரொம்ப ஆளுமை நிறைந்தவர்களா இருப்பாங்க. அன்பு, இரக்கம் இதெல்லாம் மேசராசி பெண்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். இவங்க சிறந்த மனைவிகளாக இருக்கிறாங்க. இவங்க தங்கள் கணவரை வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். இவங்க நல்ல தைரியமானவங்க, தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள், நல்ல பொறுப்பானவங்களா இருப்பாங்க. தங்கள் கணவரிடமிருந்து யதார்த்தமான எதிர்பார்ப்புகளை கொண்டவர்கள். மேசராசி பெண்கள் வந்து மிகவும் ஆதரவான மனைவிகளாக இருப்பாங்க. இவங்க தங்களோட கணவர்கிட்ட இருந்து கொஞ்சம் ஆதரவை எதிர்பார்ப்பாங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து திருமண வாழ்க்கை நல்ல சந்தோஷமா இருக்கும். திருமணத்துல வந்து ஆனா சாகசத்தை எதிர்பார்ப்பாங்க. கணவர் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது ரிஷபம். ரிஷபராசி பெண்கள் வீட்டை அழகாகவும் வசதியாகவும் மாற்றக்கூடியவர்கள். இயல்பிலேயே மிகவும் விசுவாசமான ரிஷபராசி பெண்கள் மிகவும் நம்பகமானவர்கள். ரிஷபராசி பெண்களின் சிறந்த குணம் என்னவென்றால் அவர்கள் சிறிய விஷயங்களிலேயே மகிழ்ச்சியை தேடுகிறார்கள். ஆடம்பர மற்றும் பொருள் சார்ந்த மகிழ்ச்சிக்கு அவங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களின் பிடிவாத குணம் உறவில் அவ்வப்போது சிக்கல்களை ஏற்படுத்தும். இவங்க எந்த தொழில் செய்தாலும் அதை வந்து முழு மனதுடன் செய்கிறார்கள். இவர்கள் தங்கள் கணவரின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். பொதுவாக அவர்கள் வேடிக்கையானவர்கள் மற்றும் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க விரும்புவார்கள். இவர்கள் பெரும்பாலும் திட்டமிட்டு செலவு செய்யக்கூடியவர்கள். எனவே அவர்கள் தங்கள் சொந்த வருமான ஆதாரத்தை வைத்திருக்க விரும்புவார்கள். ஒரு மனைவியாக அவர்கள் மிகவும் ஆதரவாகவும் நட்பாகவும் தாராளமாகவும் இருக்கிறார்கள். கடினமான காலங்களில் கூட அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பார்கள். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி பெண்கள் நல்ல கம்பீரமானவங்க. இவங்க வந்து ஒரு உணர்ச்சி மிக்க மனைவியாக இருப்பாங்க. அவர்கள் அனைத்து விஷயங்கள்லையும் எளிதில சலிப்படைந்து விடுவார்கள். அதற்கு திருமண வாழ்க்கையும் விதிவிலக்கல்ல. எனவே அவர்களின் கணவரும் ஒரே மாதிரியான எண்ணம் கொண்டவர்களாகவும் ஒரே மாதிரியான ஆர்வங்களை பகிர்ந்து கொண்டவர்களாகவும் இருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்கள் அடிக்கடி தங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்வதால் அவர்களின் கணவர்கள் அடிக்கடி குழப்பத்திற்கு ஆளாவார்கள். மிதுன ராசி மனைவியை கவர அவர்களுடன் நீண்ட நேரம் பேச வேண்டும் மற்றும் அவர்களின் நிலையற்ற மனநிலையை எவ்வாறு கையாள்வது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது கடகம். கடகராசி பெண்களை திருமணம் செய்யும் ஆண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள்.
கடகராசி பெண்ணை வாழ்க்கை துணையாக கொண்ட ஆண்கள் இணக்கமான மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். கடகராசியின் மனைவிகள் பக்தி கொண்டவர்கள். தங்கள் கணவரை நிபந்தனையின்றி நேசிப்பார்கள். தங்கள் கணவரின் தேவை என்ன என்றும் அது எவ்வாறு வழங்குவது என்பதும் அதை அவர்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். இயல்பிலேயே மிகவும் அன்பான அவர்கள் எப்போதும் தங்கள் துணையின் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். அதே சமயம் அவர்கள் அதில் அதிக பொசசிவ் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசி பெண்கள் ஆண்களை ஆட்டி வைப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஆற்றல், சிற்றின்பம் மற்றும் உணர்ச்சிகளின் உருவமாக இருக்கிறார்கள். அவர்களின் ஆணைகளுக்கு ஏற்ப செயல்பட்டால் உங்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லையெனில் போருக்கு தயாராக இருக்க வேண்டும். சிம்ம ராசி பெண்கள் பாராட்டுகளால் பொழியப்படுவதை விரும்புவார்கள். மேலும் தங்களை அனைத்து விஷயத்திலும் சரியானவர்கள் என்று நினைப்பார்கள். அவர்களின் ஆதிக்க உணர்வு திருமண வாழ்க்கையில் பல சிக்கல்களை உருவாக்கும். அடுத்து கன்னி. அனைத்து விஷயங்களிலும் பர்ஃபெக்டாக இருப்பதால் கன்னிராசி மனைவிகள் தங்கள் கணவர் அனைத்து விஷயத்திலும் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். கன்னிராசி பெண்கள் யதார்த்தம் மற்றும் உணர்ச்சிகளின் சரியான சமநிலையை பராமரிக்கிறார்கள். அவர்கள் அனைத்து சூழ்நிலையிலும் தனியாக கையாளும் திறன் கொண்டவர்கள். குடும்பத்தை சீராக நடத்த என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். கன்னிராசி பெண்கள் நம்பிக்கை, நேர்மறை ஆற்றல், நகைச்சுவை இயல்பு, மிகவும் கனிவான இயல்பு கொண்டவர்கள். ஒரு மனைவியாக அவர்கள் உண்மையிலேயே நம்பகமானவர்கள் மற்றும் அன்பானவர்களாக இருப்பார்கள். அடுத்தது துலாம். துலாம் ராசி பெண்கள் காதலில் தீவிர நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்கள் தங்கள் கணவரிடமிருந்து ஒரு இதயபூர்வமான அர்ப்பணிப்பை நாடுகின்றனர். இவர்கள் தங்கள் கணவரின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். பொதுவாக அவர்கள் வேடிக்கையானவர்கள் மற்றும் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க விரும்புவார்கள். துலாம் ராசி பெண்கள் தங்கள் கணவர்களுடன் பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை செய்ய விரும்பும் வேடிக்கையான மனைவியாக இருப்பார்கள். ரொம்ப அன்பு கொண்டவர்கள். அவர்கள் திருமண வாழ்க்கையும் வசீகரம் மற்றும் காதல் மற்றும் நல்லிணக்கத்தால் நிரப்புகிறார்கள். விருச்சிகம். விருச்சிக ராசி மனைவியுடன் மகிழ்ச்சியாக இருக்க ஆண்களுக்கு அதிக திறமையும் பொறுமையும் தேவை. விருச்சிக ராசி பெண்கள் அனைத்து விஷயத்திலும் உயர்ந்த ரசனையை கொண்டுள்ளனர். அவர்களின் கணவரிடமும் அதையே எதிர்பார்க்கின்றனர். அவர்களுடன் இருக்கும் நேரம் ஒருபோதும் சலிப்பை ஏற்படுத்தாது. விருச்சிக ராசி பெண்கள் வெளி தோற்றத்திற்கு மிகவும் கடினமாக தோன்றுகிறார்கள். ஆனால் மனதளவில் மிகவும் மென்மையானவர்கள் மற்றும் எப்போதும் உணர்ச்சி மற்றும் பாதுகாப்பை நாடுகிறார்கள். அது கிடைக்கவில்லை என்றால் அது அவர்கள் உறவில் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்து தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் கணவரை விட நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புவார்கள். எனவே ஆண்கள் கணவராக இருப்பதை விட நண்பராக திறந்த மனதுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசி பெண்கள் சுதந்திரமானவர்கள். இவர்கள் கூண்டில் அடைக்கப்படுவதை விரும்புவதில்லை. ஆனால் மிகவும் அன்பானவர்கள். தங்கள் சுதந்திரத்தை விரும்புவார்கள். ஒரு மனைவியாக அவர்கள் மிகவும் ஆதரவாகவும் நட்பாகவும் தாராளமாகவும் இருக்கிறார்கள்.
தனுசு ராசி பெண்கள் மனைவியாக கிடைத்த ஆண்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் உண்மையிலும் மிகவும் அதிர்ஷ்டசாலி. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, அவர்கள் சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது. அடுத்தது மகர ராசி. மகர ராசி மனைவிகள் அவர்கள் சிறந்த இல்லத்தரசிகளாக இருக்கிறார்கள். மகர ராசி பெண்கள் தங்கள் கணவரை சமூகத்தில் சிறந்த மனிதனாக மாற்றுகிறார்கள். பல துறையில் நிபுணர்கள், கடின உழைப்பாளிகள், ஆற்றல் மிக்கவர்கள், சுதந்திரமான மற்றும் வேடிக்கையானவர்கள் என மகர ராசி பெண்கள் பல விஷயங்களில் சிறப்பானவர்களாக இருக்கிறார்கள். இருப்பினும் இவர்களின் சோம்பேறித்தனமும் அவர்களின் திருமண வாழ்க்கையில் மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. பிடிவாத குணமும் இவர்களுக்கு மிக முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. கும்பம். கும்பராசி பெண்கள் மனைவிகள் என்பதை விட சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். அவர்கள் தங்கள் கணவரின் மகிழ்ச்சியில் உண்மையான அக்கறை காட்டுகிறார்கள். கும்பராசி பெண்கள் தங்கள் கணவரின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் எதிர்பார்ப்பது ஒரே விஷயம்தான், தங்கள் கணவர் நன்றியுடன் இருக்க வேண்டும். இந்த ராசி பெண்கள் புத்திசாலிகள், இனிமையானவர்கள், சுதந்திரமானவர்கள் மற்றும் சாகசத்தை விரும்புகிறார்கள். ஆனால் சில நேரங்களில் அதிக மனக்கிளர்ச்சியுடன் இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். இவங்க நல்ல தைரியமானவங்க, தன்னம்பிக்கை நிறைந்தவர். அடுத்தது மீனம். ரொமான்ஸில் சிறந்து விளங்கும் மீனராசி பெண்கள் எந்த சூழ்நிலையிலும் தன் கணவனை விட்டு கொடுக்க மாட்டார்கள். மீனராசி மனைவிகள் மிகவும் விசுவாசமானவர்கள், நம்பகமானவர்கள், புத்திசாலிகள். மூளையுடன் கூடிய அழகு என்பது அவர்களை சிறப்பாக விவரிக்கிறது. அவர்களின் கோபமும் மனநிலை ஊசலாட்டமும் அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் அவை எளிதில் கடந்துவிடக்கூடிய சாதாரண சிக்கல்கள்தான். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.